வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது அப்பகுதி மக்களிடையே அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது தமிழகத்தில் அரசியல் மாற்றம் உருவாக வேண்டுமென்ற நோக்கத்துடனும் எதிர்பார்ப்புடனும் பெரும் திரளென கூடி ஆதரவளித்த பொதுமக்கள் அன்பினால் சிறந்தது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் மூன்று முறை குறிப்பிடப்பட்ட பெருமைக்குரியது உத்திரமேரூர். கல்வெட்டு ஊர் என்ற சிறப்பு பெயர் பெற்ற உத்திரமேரூரில் உள்ள பண்டைய வரலாறு சார்ந்த பராந்தக சோழன் கல்வெட்டுக்கள் இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாற்று செய்திகளை சொல்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில் பேசிய நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உத்திரமேரூர் கல்வெட்டுகளின் சிறப்பம்சம் பற்றி குறிப்பிட்டார். புதிய பாராளுமன்றத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவின் போதும் இந்தியாவின் ஜனநாயகத்தின் பெருமைகளுக்கு உதாரணமாக ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உத்திரமேரூர் கல்வெட்டு ஆதாரங்களை குறிப்பிட்டார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த கல்வெட்டுகளில் அந்த காலத்தில் தேர்தல் நடைமுறைகள் எப்படி இருந்தன என்பது குறித்து விளக்குகின்றன என்பதை எடுத்துரைத்தார். மேலும் உத்திரமேரூர் கல்வெட்டின் நகல் பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஊருக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக உள்ளது. தேர்தலில் போட்டியிடும் நபர்களுக்கு நிபந்தனைகளாக ஒரு ஆண்டு பதவிக்காலம், குடும்பத்தினர் வாரிய பதவியில் இருந்தால் அடுத்த மூன்று ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட இயலாது என்பன போன்ற கடுமையான தகுதிகளை கல்வெட்டு குறிப்பிடுகிறது. முப்பத்து ஐந்து வகையான குற்றங்களை செய்தவர்கள் தேர்தலில் போட்டியிட தகுதியில்லாதவர்கள் என்றும் குறிப்பிடுகிறது. உத்திரமேரூர் கல்வெட்டுகளின்படி பார்த்தால் திமுகவைச் சேர்ந்த ஒருவர் கூட தேர்தலில் போட்டியிட முடியாது. சதுர்வேதி மங்கலம் என்றழைக்கப்படும் உத்திரமேரூர் மிகப்பெரிய பாரம்பரிய சுற்றுலா தலமாக உருவாக அனைத்து தகுதிகளும் உள்ள பகுதி. பாலாறு, செய்யாறு மற்றும் வேகவதி எனும் மூன்று ஆறுகளின் கரையில் அமைந்திருக்கிறது உத்திரமேரூர். உத்திரமேரூர் பேரூராட்சியில் எழுபத்தி மூன்று கிராம ஊராட்சிகள் உள்ளன. தமிழகத்திலேயே அதிக கிராம ஊராட்சிகளை கொண்டு இருக்கும் பேரூராட்சி இதுதான். நிர்வாகத்திற்கு சிரமமாக உள்ளதால் பேரூராட்சியை பிரித்து சாலவாக்கத்தை தலைமையிடமாக வைத்து ஒரு தனி ஒன்றியம் என இப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை பாஜக முன்னெடுத்துச் செல்லும். சுமார் நான்காயிரம் ஏக்கர் பரப்புள்ள உத்திரமேரூர் ஏரி சுமார் ஐந்தாயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி வழங்குகிறது. பல்லவ காலத்தில் கட்டப்பட்ட இந்த ஏரி தற்போது ஆக்கிரமிப்புகளால் சுருங்கி போய்விட்டது. இந்த ஏரி மற்றும் கால்வாயை தூர்வாரினால் பல ஏக்கர் விவசாய பாசனம் வசதி பெறும். ஆனால் திமுக அரசுக்கு விவசாயம் குறித்த கவலை இல்லை. வரலாற்று சிறப்புமிக்க உத்தரமேரூரில் அடிப்படை மருத்துவ வசதிக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை. சுதந்திரம் அடைந்து எழுபத்து ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகும் பேருந்து வசதி இல்லாத கிராமங்கள் உத்தரமேரூர் தொகுதியில் உள்ளன. சரியான சாலை வசதிகள் இல்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உத்தரமேரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மேற்கூரை இடிந்து விழுந்தது. தமிழகத்தில் பத்தாயிரம் சிதிலமடைந்த பள்ளி கட்டிடங்கள் உள்ளன. அவற்றை சரி செய்ய திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உத்தரமேரூர் காவல் நிலையம் இருபத்தைந்து ஆண்டுகளாகவும் இங்குள்ள நீதிமன்றம் இருபது ஆண்டுகளாகவும் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருவது வெட்கக்கேடு.
உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னையிலிருந்து வரும் திமுகவினரும் உத்திரமேரூர் விவசாய நிலங்களுக்கு மத்தியில் கல்குவாரி அமைத்துள்ளனர். இதனால் விவசாயிகளுக்கும் பொதுமக்களும் பெரிதும் பாதிப்பு ஏற்படுகிறது. முறைகேடான இந்த கல்குவாரிகளுக்கு எதிரான போராட்டத்தில் பொதுமக்களுடன் பாஜக இணைந்து போராடி இந்த குவாரிகளை தடுக்கும். நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மகாபலிபுரம், லட்சத்தீவு என நம் நாட்டில் உள்ள புகழ்பெற்ற இடங்களில் சுற்றுலாத்துறையை முன்னேற்றி வருகிறார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் முதலீடு என்ற பெயரில் சிங்கப்பூர், ஜப்பான், துபாய், ஸ்பெயின் என வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்கிறார். ஒரு ரூபாய் கூட தமிழகத்திற்கு முதலீடு கொண்டு வரவில்லை. நீட் தேர்வு மூலம் சாதாரண ஏழை எளிய குடும்பத்திலிருந்து வரும் மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி பெற வாய்ப்புகள் உருவாகி இருக்கின்றன. உத்திரமேரூர் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் இருந்து இரண்டு கூலி தொழிலாளர்களின் குழந்தைகள் இன்று நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி பயில்கின்றனர். திமுகவினர் நடத்தும் தனியார் மருத்துவ கல்லூரிகளின் வருமானத்திற்காக திமுக நீட் தேர்வை எதிர்க்கிறது. தமிழக மக்கள் அனைவரும் உத்திரமேரூருக்கு வர வேண்டும். இங்குள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை காண வேண்டும். இங்குள்ள ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மூன்று கோவில்களையும் தரிசிக்க வேண்டும். உத்திரமேரூர் மண்ணின் பொருளாதாரம் உயர கை கொடுக்க வேண்டும். நமது பிரதமர் அவர்கள் உத்திரமேரூர் குறித்து பேசிய பிறகு டெல்லியிலிருந்தும் இன்றும் மக்கள் உத்திரமேரூருக்கு வரத் தொடங்கி இருக்கின்றனர். நமது பிரதமர் அவர்களது நோக்கம் கிராமங்களை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான். உத்திரமேரூரை தமிழகத்தில் ஒரு முக்கியமான சுற்றுலா மையமாக மாற்ற, ஊழலற்ற நேர்மையான நல்லாட்சி தொடர வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களது கரங்களை பலப்படுத்தி மூன்றாவது முறை ஆட்சி அமைத்திட இம்முறை தமிழகமும் துணை நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அவர் எழுச்சி உரை.